ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு புதிய திட்டம் உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் யார் யாரெல்லாம் பயன்பெறலாம், என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. உங்கள் கனவை சொல்லுங்கள் எனும் புதிய திட்டத்தை தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நாளை 9/1/2026 திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி படியநல்லூரில் தொடங்கி வைக்கிறார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்று மே 2021 முதல் இதுவரை தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்கள் வரை பயன்பெறும் வகையில் பல்வேறு சமூக நலத்திட்டங்களை அறிவித்து வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா, நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருந்த மக்களின் தேவைகள், பட்டா மாறுதல், சாதி சான்றிதழ், வருவாய்த்துறை சான்றிதழ்கள், மின் இணைப்பு, குடிநீர் இணைப்பு, அதற்கான பெயர் மாற்றங்கள், சாலை வசதிகள், தெருவிளக்கு போன்ற அடிப்படை வசதிகள் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் முகாம்கள் நடத்தப்பட்டு தீர்க்கப்பட்டுள்ளன. மேலும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் கலைஞர் மகளிர் தொகை, இந்த மாதிரி நிறைய திட்டத்தை அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா, உங்கள் கனவை சொல்லுங்க. அந்த வகையில் கடந்த 5 ஆண்டுகளில் அமல்படுத்தப்பட்டு பல்வேறு அரசு திட்டங்களை பயனடைந்துள்ள பயனாளிகள் தரவுகள் மற்றும் விவரங்களை உறுதிப்படுத்தவும், திட்டங்களின் தற்போதைய செயல்பாட்டு நிலையை குறித்து பொதுமக்களின் கருத்தினை அறியவும், மக்களின் எதிர்கால கனவுகள் மற்றும் தேவைகளை கண்டறியவும், அவர்களது வசிப்பிடங்களுக்கே, உங்களோட வீட்டுக்கே வந்து உங்கள் கனவை சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. உங்களுக்கு ரொம்ப நாளாக நிறைவேறாத இருந்த உங்கள் ஊர் ரிலேட்டடாக, உங்கள் மாவட்டம் ரிலேட்டடாக, உங்கள் பஞ்சாயத்து, உங்கள் ஒன்றியம், எது ரிலேட்டடாகவும் உங்களுக்கு ஏதாவது கனவு, எனக்கு வந்து இந்த ஊரில் இந்த மாதிரி இருக்குது, எங்கள் ஊரில் இந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் கனவை நீங்கள் சொன்னீங்கன்னா, உங்கள் கனவுக்கான ரிலேட்டடாக இங்கே பார்த்தீங்கன்னா, உங்கள் கனவை சொல்லுங்க திட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள சுமார் 1.91 கோடி கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புற பகுதியில் உள்ள குடும்பங்களை சந்தித்து அவர்கள் பயன்பெற்று திட்டங்கள் மற்றும் கனவுகளை 50,000 தன்னார்வலர்களை ஈடுபடுத்தி கண்டறிய எடுக்கப்படும் முன்மாதிரி முயற்சியாகும். இந்த களப்பணி தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மூலம் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பணிக்காக மகளிர் சுய உதவிக்குழுக்களை சேர்ந்து சுமார் 50,000 உறுப்பினர்கள் தன்னார்வலர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இப்பணிகளை மேற்கொள்ள உரிய பயிற்சிகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை பதிவு செய்ய தமிழ்நாடு மின் ஆளுமை முகாம் TNEGA மூலம் தனியாக கைபேசி செயலி இதற்கான உருவாக்கப்படும். இதுக்கான ஒரு ஆப், மொபைல் ஆப் அவங்க ரெடி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அந்த ஆப்பில் உங்களோட கனவு எல்லாத்தையும் அவங்க அப்லோட் பண்ணிட்டு அது எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கான கனவை அவங்க நிறைவேற்றி தர்றதுக்கான ஒரு புதிய திட்டம் தான் இது, உங்கள் கனவை சொல்லுங்க திட்டம். இத்திட்டத்தை செயலாக்கம் குறித்து விவரங்கள் அனைத்தும் ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் நாளிதழ்கள், சமூக ஊடகங்கள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் மூலம் முன்கூட்டியே முறையாக விளம்பரப்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. விழிப்புணர்வு பணிகளை செய்தி மக்கள் தொடர்பு துறை ஒருங்கிணைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா தன்னார்வலர்கள் தங்களது ஒதுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் 2 முறை செல்வார். முதல் முறை வீட்டிற்கு செல்லும் போது விண்ணப்ப படிவத்தினை குடும்ப தலைவர் உறுப்பினரிடம் வழங்குவார். இதுக்கான ஒரு ஃபார்ம் வந்து உங்களுக்கு அவங்க கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் கனவு சொல்லுங்க, அந்த ஃபார்மு என்ன டீட்டெயில்ஸு, என்ன கனவுன்னு சொல்லி அதுக்கான ஒரு ஃபார்ம் உங்கள் வீட்டுக்கு வந்து கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த விண்ணப்பத்தை இணைக்கப்பட்டுள்ள அரசு திட்டத்தின் பெயர் பட்டியல் விவரங்களை அவர்களிடம் தெரிவித்து படிவத்தை பூர்த்தி செய்து தருமாறு கேட்பாங்க. 2 டைம்ஸ் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபார்ம் ஒன்று கொடுத்து அந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி தர சொல்லுவாங்க. தன்னார்வலர்கள் 2வது நாட்கள் பிறகு ஒவ்வொரு வீட்டிற்கு சென்று பூர்த்தி செய்யப்பட்ட படிவத்தினை சரிபார்த்து கைபேசி செயலியில் பதிவேற்றம் செய்வார்னு சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் ஃபார்மை ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃபார்மை அவங்க வந்து அந்த மொபைல் ஆப் மூலயமா அதை அப்லோட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கைபேசி செயலில் பதிவேற்றிய பின்னர் குடும்பத்திற்கு தனித்துவமான அடையாள எண்ணுடன் கூடிய ஒரு கனவு அட்டை வழங்குவார்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கனவு அட்டை, லைக் விஆர் ரேஷன் கார்டு, நம்மக்கிட்ட அந்த மாதிரி நிறைய கார்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி கனவு கார்டு, கனவு அட்டைன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கார்டு கொடுக்குறாங்க. அந்த அட்டை மூலம் இங்கே பார்த்தீங்கன்னா www.uks.tngovernment.in அந்த இணையதளத்தில் தங்களது கனவு கோரிக்கை நிலை குறித்து உங்களோட ஸ்டேட்டஸ், நீங்கள் கொடுத்த கனவு வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இந்த வெப்பேஜில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் அவர்கள் உங்கள் கனவை சொல்லுங்க திட்டத்தை 9/1/2026 திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் பாடியநல்லூரில் தொடங்கி வைக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த திட்டம் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களால் அன்றைய தினமே தொடங்கி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்றம், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதி, அரசு திட்டங்கள் பயனாளிகள், பொதுமக்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொள்வார்கள்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றின ஒரு முக்கியமான நியூஸ் தான் இங்கே வெளிவிட்டிருக்காங்க. இந்த உங்கள் கனவை சொல்லுங்கள், அது எப்படி, யார் யார் வந்து என்ன ஃபார்ம் கொடுப்பாங்க, நீங்கள் எப்போ ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கணும், அந்த ஃபார்மை அவங்க ஒரு மொபைல் ஆப் மூலயமா அப்லோட் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த மொபைல் ஆப் மூலயமா அப்லோட் பண்ண ஃபார்மை நீங்கள் ஒரு இந்த www.uks.tn.government.in இந்த வெப்பேஜில் போய் உங்களோட ஸ்டேட்டஸ், உங்களோட அப்ளிகேஷனுக்கான ஸ்டேட்டஸ் என்னன்னு சொல்லி பார்த்துக்கலாம் நீங்கள். அவ்வளோதான் மக்களே, இதை பற்றின இன்ஃபர்மேஷன் இப்போதைக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு. இன்னும் இதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்ததுன்னா நம்ம உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.